மத்திய அமைச்சரவையில் அடுத்தடுத்த திருப்பங்கள் நடந்து வருகிறது. குறிப்பாக தற்போது கூட்டணி என்பது முடிவான நிலையில் Chandrababu Naidu தொடர்ந்து தனக்கு தேவையான மந்திரி பதவிகளை தற்போது கேட்டு வருகிறார். குறிப்பாக 2 அல்லது 3 கேபினெட் பதவிகள், அதே போல 2 இணையமைச்சர் பதவிகள், மேலும் சபாநாயகர் பதவி போன்றவற்றை கேட்டிருக்கிறார். இதன் காரணமாகத்தான் தற்போது அந்த பாஜகவும் அதை ஏற்றுக்கொள்ளும் நிலைமையில் இல்லை என கூறப்படுகிறது. குறிப்பாக Chandrababu Naidu கேட்கக்கூடியது தகவல் தொடர்பு துறை, நெடுஞ்சாலை மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை, வருவாய்த்துறை, நிதித்துறை, இந்த நான்கில் ஏதேனும் 3 அல்லது 2 கேபினட் அமைச்சர்கள் கட்டாயம் வேண்டும். மீதமுள்ள 2 துறைகளில் இணையமைச்சர் பதவி கட்டாயம் வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார். ஏனென்றால் தற்போது அவர் ஆந்திர மாநிலத்தில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு பின்பாக ஆந்திர மாநிலத்தில் முதலமைச்சராகி இருக்கிறார். தனது மாநிலத்தை முன்னேற்றுவதற்கான அந்த வழிவகையில் இந்த துறைகள் தனக்கு சாதகமாக இருக்கும் என நினைக்கிறார். ஏனென்றால் ஹைதராபாத் தெலுங்கானாவின் தலைநகராக இருக்கிறது. அந்த ஹைதராபாத்தில் தான் பல ஐடி நிறுவனங்கள் அங்கு செயல்படுகிறது. இவர் அந்த முதலமைச்சர் பதவியில் ஒருங்கிணைந்த ஆந்திராவின் முதலமைச்சர் பதவியில் இருந்த போதுதான் அந்த மாதிரியான ஐடி ஃபீல்டை ரொம்ப அங்க வளர்த்தெடுத்தார். அதே போல அது தெலுங்கானாவுக்கு சென்று விட்டதால் தற்போது ஆந்திரா மாநிலத்தை வளர்ச்சி, அதாவது அந்த ஐடி துறையில் வளர்ச்சி துறையில் கொண்டு போவதற்கு காரணமாக அந்த தகவல் தொடர்பு துறையை கேட்கிறார். அதே போல உள்கட்டமைப்பு வசதிகள், அதாவது விவசாய பொருட்களை உடனடியாக அந்த மற்ற பகுதிகளுக்கோ அல்லது ஏற்றுமதிக்கோ செய்யும் வகையில் அந்த உட்கட்டமைப்பு நெடுஞ்சாலை நிறைய இடங்களில் சரி செய்ய வேண்டியிருக்கிறார். அந்த நெடுஞ்சாலைத்துறையும் கேட்டிருக்கிறார். அவர் அந்த ஆந்திராவை ஒட்டிய பகுதிகளில் தான் நிறைய துறைமுகங்களும் வருகிறது. ஸோ அதனால அந்த நெடுஞ்சாலை மற்றும் கப்பல் போக்குவரத்து துறையை கேட்டிருக்கிறார். அதே போல வருவாய்த்துறை, நிதித்துறையை முக்கியமாக அவர் கேட்டு பெறுகிறார். முன்பதாக அவர் அந்த அமராவதி என ஒரு தலைநகரை உருவாக்க நினைக்கிறார். ஏற்கனவே அதற்கான திட்டங்கள் தீட்டப்பட்டு செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் போதுதான் அவர் பதவியை இழந்தார். அதற்கு மிகப்பெரிய ஒரு தொகை என்பது தேவைப்படுகிறது. அதனால் அந்த நிதித்துறையையும் அவர் கேட்கிறார். அந்த நிதித்துறை அவர் கையில் இருக்கும் பட்சத்தில் தனது மாநிலத்துக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் உடனடியாக செய்ய முடியும் என நம்புகிறார். ஆனால் இந்த துறைகளை விட்டு கொடுக்க பாஜக தயாராக இல்லை எனதான் கூறப்படுகிறது. ஏனென்றால் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் இந்த இவர் கேட்கக்கூடிய அந்த அந்த துறையின் அமைச்சர்களாக இருந்து வருகிறார்கள். மேலும் அவர் கேட்கக்கூடிய அந்த 4 துறையிலும் கிட்டத்தட்ட ஒரு 3 துறை அமைச்சர்கள் வந்து ஏற்கனவே கடந்த 2019 இந்த 2024 வரை இருந்த அமைச்சர்கள் தான் தொடர்வார்கள் என பாஜகவிலிருந்து தகவல் கிடைக்கிறது. இருப்பினும் இவரது கோரிக்கை என்ன நடவடிக்கை பாஜக எடுக்கும் என்பது தெரியவில்லை. ஒருவேளை அப்படி இல்லை என்றால் நான் வெளியிலிருந்து ஆதரவு தருகிறேன், எனக்கு சபாநாயகர் பதவியை கொடுங்கள் என்றும் சந்திரபாபு நாயுடு கேட்டதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்று காலை முதலே பாஜகவின் தேசிய தலைவர் நட்டாவின் இல்லத்தில் தொடர்ந்து பாஜக தலைவர்கள் ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக அவர்கள் எங்கு சறுக்கிறார்கள் என்று அந்த ஆலோசனைக்குத்தான் முதலில் அந்த கூட்டம் என்பது கூட்டப்பட்டது. இருப்பினும் தொடர்ந்து இந்த கூட்டணி கட்சிகளின் கோரிக்கைகள், அதாவது இந்த அமைச்சரவை கோரிக்கைகள் தான் தற்போது மிக பிரதானமாக அங்கு பேசப்பட்டு வருகிறது. முழுக்க முழுக்க சந்திரபாபு நாயுடு வைக்கக்கூடிய அந்த கோரிக்கை என்பது பாஜகவின் முக்கிய பொறுப்புகளை அவர் கையில் எடுப்பதற்காகத்தான் என பேசப்படுவதால் பாஜக என்ன முடிவு எடுக்கும் என்றுதான் தற்போது டெல்லி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக இருக்கிறது.